இந்தியாவுக்கு 500% வரி விதிக்க அமெரிக்கா திட்டமா? ரஷ்யாவை பொருளாதார ரீதியில் தாக்கும் விதமாக அமெரிக்கா இந்த முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து வரி விதிப்பு விவகாரத்தில் கடும் கெடுபிடிகளை காட்டி வருகிறார். இந்தியா உள்பட பல்வேறு நாடுகள் மீதும் பரஸ்பர வரியை விதித்தார். தற்போது அந்த வரி விதிப்பை ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடரும் நாடுகளுக்கு 500% வரி விதிக்கும் புதிய மசோதா அமெரிக்காவில் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த மசோதா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவுடன் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டுள்ளதாக குடியரசுக் கட்சி எம்பி லின்சே கிரகாம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவை பொருளாதார ரீதியில் தாக்கும் விதமாக அமெரிக்கா இந்த முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மசோதா ஆகஸ்ட் மாதத்தில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மசோதா ஒருவேளை நிறைவேறினால் தள்ளுபடி விலையில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை அதிகளவில் வாங்கக்கூடிய இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளும் அதிகளவில் பாதிக்கக்கூடும் என சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அமெரிக்கா 500% அளவுக்கு வரி விதிக்கக்கூடும். இந்தியாவும் சீனாவும் 70% அளவுக்கு கச்சா எண்ணெய் கொள்முதலை ரஷ்யாவிடமிருந்தே மேற்கொள்கிறது. இந்த ஃபுல் வீடியோ WorldNews Live 24 பாருங்கள்.